பார்க்க போகிறோன்னா ரொம்பவே ஈஸியாக செய்கிற ஒரு மோர் குழம்பு பார்க்க போகிறோம். இது எல்லாருமே ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து நான் துவரம் பருப்பும் அரிசியும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு அந்த தண்ணி வடித்து நான் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அதுவே தாராளம்தான். ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அரிசி எடுத்து ஊற வச்சு நான் வச்சுருக்கேன் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி. இது வந்து நம்ம தேவையான மோர், மோர் குழம்புக்கு தேவையான மோர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மஞ்சள் தூள், ஒரு மூணு வெண்டங்காய் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன் கொஞ்சம் பெருசு பெருசாகவே. இது வந்து தேங்காய் துருவல், இது ஒரு நாலு பச்சை மிளகா. இப்போ வந்து நான் எல்லாம் அரைக்க போகிறேன். துவரம்பருப்பு அரிசி நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி, அதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். அது கூட ஒரு நாலு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் தேங்காய் போட்டாச்சு. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. இதுதான் அரைக்க தேவையான பொருள். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ஈஸியான இதுதான். இதை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து தனியாக நம்ம ஒரு பாத்திரத்தில் கலக்கணும். பாத்திரம் எடுத்து வச்சுட்டேன். இந்த அரைச்சதெல்லாம் அதில் ஊற்றிக்கலாம். நமக்கு இதுக்கு தண்ணியே இவ்வளோ தான் சேர்க்க போகிறோம், அதிகமாகலாம் சேர்க்கறதில்ல. நம்ம மோர் எவ்வளோ எடுத்து வச்சுருக்கோமோ அவ்வளோதான் தண்ணியே. இப்போ அந்த அரைச்சி வச்ச விழுது கூட நம்ம மோர் சேர்க்க போகிறோம். மோர் வந்து அதில் சேர்த்துக்கிறோம். அரைச்சி வச்ச விழுது கூட மோர் சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக லைட்டாக ஒரு ஒரு அரை ஸ்பூன் வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டாச்சு, அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் வெண்டைங்காய் ஒரு மூணு வெண்டைங்காய் அரிஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த குழம்பு வந்து நம்ம கொதிக்க வைக்க போகிறதில்ல, ரசம் மாதிரி நம்ம முறை கட்டினோடனே ஆஃப் பண்ணிடுவோம். அதனால் வெண்டைங்காயை நல்லா சுருளாக வதக்கிக்கோங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு.
எவ்வளோ வதங்குமோ அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இதுக்கு ரொம்ப காய் போடணுன்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு வெண்டைக்காய் இருந்தாலே தாராளம்தான். இதில் ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுக்கோங்க, பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கு கூட ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும், அப்போ தான் கொஞ்சம் வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போடலாம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் அரைச்சதில் சேர்த்துருக்கோம். வேணும்னா தேவைக்கு நீங்கள் காரம் உங்களுக்கு எவ்வளோன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. பச்சை மிளகாய் போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். வரமிளகா சாரி வரமிளகா. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க அந்த மோர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம அதில் கலந்து ஊற்றிக்கலாம். மோர் ஊற்றியாச்சு. இது முறக்கட்டுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிறா. நீ அவளுக்கு நல்லதை சொல்லு.
தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு.
இல்லப்பா.
அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெண்டங்காய், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். ஸ்டார்டிங்லேயே சேர்த்துக்கலாம். இது ஏன்னா இது அவ்வளோ நேரம்லாம் கொதிக்கலாம் வைக்க போகிறதில்ல. வெண்டங்காய் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு கலக்கிட்டு கலக்கி கலக்கி வச்சுட்டு உப்பு காரம் உப்பு காரம்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம மல்லித்தழை போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். முறை கட்டிருச்சு. ரொம்ப கொதிக்க விடணும்லாம் இல்லை, லைட்டாக முறை முறை கட்டினதையுமே ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது மோர் சேர்த்துருக்கனால கொதிக்க வைக்கக்கூடாது. அவ்வளோதாங்க. நான் மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம்.
மூதேவி காலையில இருந்து சேவிங் பண்ணுது, பொண்ணுன்னு பார்க்க போகுது.
இவ்வளோதாங்க. நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சு. இது ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் இல்லை, ஈஸியாக செஞ்சு முடிச்சிட்டோம். எல்லாருமே செய்யலாம், ரொம்ப கஷ்டமான வேலை இல்லை. இப்போ நமக்கு தேவையான மோர் குழம்பு, சுவையான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.